Hello friends, welcome to kani in samayal. நான் உங்கள் கனி. இன்றைக்கி kani in samayalல என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னா, சூப்பரான ஒரு வத்த குழம்பு தாங்க பார்க்க போகிறீங்க. அதுக்கு முதல்ல நம்ம தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாம். வத்த குழம்பு செய்கிறதுக்கு நான் வந்து சுண்டக்காய் வத்தல் எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் உங்களுக்கு விருப்பப்பட்ட வத்தல் எது வேணாலும் எடுத்துக்கலாம். காஞ்ச மிளகா ஒன்று எடுத்து வச்சுருக்கேன் தாளிப்புக்காக. புளி பார்த்திங்கன்னா ஒரு பெரிய லெமன் சைஸ் புளியை நல்லா ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு வச்சுருக்கேன். இங்கே வந்து சின்ன வெங்காயம் ஒரு நூறு கிராம், பூண்டு வந்து ஒரு பத்து பதினஞ்சு பல் உரிச்சு வச்சுருக்கேன், பொடியை நறுக்கி வச்சுருக்கேன். இங்கே வந்து தாளிப்புக்காக வெந்தயம், கடுகு, சீரகம் எடுத்து வச்சுருக்கேன். இங்கே வந்து குழம்பு மிளகாத்தூள் வச்சுருக்கேன். வந்து தேவையான அளவு எண்ணெய், தண்ணி, உப்பு, கொஞ்சம் வெல்லம் வச்சுருக்கேன், பெருங்காயம், கருவேப்பிலை, இவ்வளோ தாங்க தேவை. இதை வச்சு ஒரு சூப்பரான வத்த குழம்பு எப்படி செய்கிறதுன்னு நம்ம பார்க்கலாம். அதாவது கல்யாண வீடுகளில், ஹோட்டல்லலாம் செய்வாங்களா, அந்த மாதிரி டேஸ்ட்டில் நம்ம அட்டகாசமாக செய்ய போகிறோம். நம்ம சேனல் kani in samayalல நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இந்த குழம்பு எப்படி செய்யறதுன்னு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வத்த குழம்பு செய்கிறதுக்கே நம்ம அடுப்பு ஆன் பண்ணி இந்த மாதிரி ஒரு கடாய், நான் நான்ஸ்டிக் கடாய் வச்சுருக்கேன். கடாய் நல்லா ஹீட் ஆயிடுச்சு. இப்போ வந்து ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அது நல்லெண்ணெயாக இருந்தால் இன்னும் சூப்பராக இருக்கும். நான் வந்து கடலை எண்ணெய் தான் சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் வத்த குழம்புனாலே கொஞ்சம் ஜாஸ்தி எண்ணெய் சேர்க்கும் போது ஒரு சூப்பர் டேஸ்ட் இருக்கும். அது இல்லாமல் ரெண்டு நாள் மூணு நாள் கூட கெட்டு போகாமல் இருக்கும். அதுக்காக நம்ம தேவை நிறைய எண்ணெய் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கடுகு ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு இருக்கும். ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கோங்க. அதே மாதிரி ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், ஒரு காஞ்ச மிளகாவை இந்த மாதிரி ரெண்டாக பிச்சு போட்டுக்கோங்க. ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை இலைகள் சேர்த்துக்கோங்க. சேர்த்து எல்லாம் நல்லா பொரியட்டும். நல்லா கிண்டி விடுங்க. எல்லாம் நல்லா பொரிய ஆரம்பிச்சாச்சு. இப்போ கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. பெருங்காயத்தூள் கூட இந்த குழம்புக்கு நல்ல ஒரு மணம் கொடுக்கும். இப்போ நம்ம வந்து நறுக்கி வச்சிருக்கிற சின்ன வெங்காயமும் பூண்டு பொருட்களையும் சேர்த்துக்கலாம். நல்லா அந்த எண்ணெயில் சின்ன வெங்காயம் பூண்டு நல்லா வதங்கி வரணும். அது வரைக்கும் நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கலாம். போட்ட வெங்காயம் பூண்டு இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறம் நான் வந்து ரெண்டு பெரிய தக்காளி பழத்தை நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். நம்மளுக்கு வந்து முழுசாக போட்டு வதக்கிறத விட இந்த மாதிரி பேஸ்ட்டாக சேர்த்து அரைக்கும் போது வதக்கும் போது நம்மளுக்கு நல்ல கிரேவி நல்லா கெட்டியாக கிடைக்கும். அதுக்காக இந்த மாதிரி வதக்கிக்கிறேன். சூப்பராக இருக்கும் இது மாதிரி வதக்கும் போது. இப்போ பாருங்கள், தக்காளியோட பச்சை வாடையெல்லாம் நல்லா போய் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ எடுத்து வச்சுக்கிற குழம்பு மிளகாத்தூள் தேவையான அளவு போட்டுக்கோங்க. அப்போதான் சூப்பராக இருக்கும். கருகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால மிளகாத்தூள் ஐட்டங்கள்லாம் போடும்போது நம்ம அடுப்பை சிம்மில் வச்சுக்கணும். இது வந்து ரொம்ப ஈஸியான மெத்தடு தான். ரொம்ப சிம்பிளாகவும் ரொம்ப டேஸ்டியாகவும் செஞ்சு முடிச்சிடலாம். செய்ய தெரியாதவங்க கூட அட்டகாசமாக ஃபஸ்ட் டைமே அருமையான வத்த குழம்பு செஞ்சு முடிக்க முடியும் இந்த வீடியோ பார்த்து செஞ்சீங்கன்னா. இது ஒரு ரெண்டே நிமிஷம் அந்த மாதிரி அப்படியே இருக்கட்டும். நம்ம புளி ஊற வச்சு கரைச்சி வச்சுருக்கோம், அதை சேர்த்துக்கிறேன்.
புளி வந்து ரொம்பவே கம்மியாக தான் சேர்க்கணும். அதான் ஒரு லெமன் சைஸ் சேர்த்தா போதும். கூடவே தேவையான அளவு தண்ணியும் சேர்த்துக்கோங்க. குழம்புக்கு தேவையான அளவு நம்ம உப்பு சேர்த்துக்கணும். உப்பு காரம்லாம் உங்களோட டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ இது ஒரு பக்கம் ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். மூடி போட்டு கொதிக்க வச்சிடலாம். நம்ம அதுக்குள்ளே அந்த சுண்டைக்காய் நல்லா வறுத்து எடுத்துடலாம். நம்ம சுண்டைக்காய் வறுக்கிறதுக்கு ஒரு சின்ன கடாய் வச்சாச்சு. அது கூட அதில் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நீங்கள் எண்ணெய்க்கு பதிலாக நெய் சேர்த்து கூட வறுத்துக்கலாம், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். எண்ணெய் நல்லா சூடாயாச்சு. நம்ம வந்து அந்த வத்தலை சேர்த்துக்கலாம். இதை நல்லா எண்ணெயில் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா அதை வத்தலை வந்து நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிட்டோம். அதை அப்படியே அந்த குழம்புல சேர்த்துக்கலாம். நல்லா சூடாக இருக்கும் போதே சேர்த்துக்கோங்க. குழம்பு நல்லா கெட்டியாக ஆரம்பிச்சிச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு துண்டு அளவு வெல்லம் சேர்த்துக்கோங்க. வெல்லம் சேர்த்தா குழம்பு சூப்பராக இருக்கும். பாருங்கள், நம்ம செஞ்ச வத்த குழம்பு நல்லா கெட்டியாகி எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு சூப்பராக இருக்குது, கலர்ஃபுல்லாக. இந்த குழம்பு வந்து பார்க்குறதுக்கு மட்டும் இல்லைங்க, சாப்பிட்றதுக்கும் ரொம்ப சூப்பராக இருக்கும். பாருங்கள், எவ்வளோ தண்ணியாக இருந்தது, இப்போ எவ்வளோ கெட்டியாக இருக்குதுன்னு. எண்ணெய் தாராளமாக ஊற்றிருக்கோம், கெட்டு போகவே போகாது. ரெண்டு மூணு நாள் கூட நம்ம வச்சு சாப்பிட்லாம். இதே மாதிரி நீங்களும் வத்த குழம்பு செஞ்சு பாருங்கள். எப்படி வந்ததுன்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். kani in samayalஐ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒரு ஒரு புத்தம் புது வீடியோ உங்களை வந்து சேரும். ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னொரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் டாடா, பாய்.